இன்னைக்கு அந்த மாதிரி ஒரு பாடகர்கிட்ட சொன்னால் அவங்க போய் உடனே பாடிட்டு பணத்தை வாங்கி பாக்கெட்டில் போடுறது தான் அவங்க வேலை. எங்கள் தகப்பனார் சொன்னாங்க, அண்ணன் கதாநாயகியோட அண்ணன் கதாபாத்திரத்துக்கு நான் பாடியிருக்கேன், கதாநாயகனுக்கும் என் குரலே வந்து அது எப்படி? அப்படி இருக்கக்கூடாதுன்னு கதாநாயகனுக்கு வேற குரல் வரணும். அதனால் நம்ம மாப்பிள்ளை எங்கள் அப்பாவும் சீர்காழி அவர்களும், எங்கள் அப்பாவை சீர்காழி மாமா அவர்கள் மாமான்னு கூப்பிடுவாங்க, எங்கள் அப்பா அவரை மாப்பிள்ளைன்னு கூப்பிடுவார். இப்போ என்னை வந்து சிவச்சிதம்பரம் மாமான்னு கூப்பிடுவார், நான் அவரை மாப்பிள்ளைன்னு கூப்பிடுவேன். ஏன்னா ஒரே குடும்பமாக பழகுனாங்க. அப்போ எங்கள் அப்பா சொன்னார், நம்ம மாப்பிள்ளை. அப்போ சீர்காழி மாமா ஒரே ஒரு பாடல், சிரிப்புத்தான் வருகுதையா, இதுதான் பாடிருக்காரு. நம்ம மாப்பிள்ளை இருக்காரு, அவரை அழைச்சிக்கிட்டு வரேன், அவரை இந்த பாட்டு பாட வைக்கலான்னா அப்பாவே கார் எடுத்துக்கிட்டு போய் அவரை கூட்டிகிட்டு போய் சுசீலா அம்மா சீர்காழி மாமா ரெண்டு பேரும், சுசீலா அம்மாவுக்கு அப்போ 250 ரூபா சம்பளம், சீர்காழி மாமாவுக்கு 180 ரூபா. ஆனால் 250 ரூபாய்க்கு 2 பவுன் வாங்கலாம், இன்னைக்கு 1 லட்சம் ரூபா. அந்த பாட்டு சோலைக்குள்ளே குயிலு குஞ்சு சும்மா சும்மா கூவுது. ஏன் சொல்றேன்னா எங்க அப்பா அதை செஞ்சதுனால தான் அந்த ரத்தம் என் உடம்புல ஓடுது. அதனால சாமி வந்து பணம் எப்போ வேணா சம்பாதிக்கலாம். ஆனால் ஏன் சொல்றேன்னா இது எங்க அப்பா மட்டும் இல்லை, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள், அவங்க அம்மா, அவங்களுடைய அண்ணன் 3 பேரும் சென்னைக்கு வந்தப்போ எங்கே போகிறதுன்னு தெரியாமல் ஒரு திண்ணையில் போய் படுக்கிறாங்க. ஒரு திண்ணை அந்த வீட்டில் படுக்கிறாங்க. ராத்திரி 10 மணிக்கு ஒரு அம்மையார் வந்து அந்த கதவை திறக்கும்போது பார்க்குறாங்க, 3 பேர் படுத்துருக்காங்க. யாருங்க நீங்கங்கிறப்போ, நாங்கள் இன்னாரு, வீடு எடுக்கிறதுக்கு கூட வசதி இல்லை, அதனால் நாங்கள் இங்கே படுத்துருக்கோம், காலையில் போயிடுறோம். சாப்பிட்டீங்களா? உள்ள வாங்க. சாப்பாடு போட்டு 6 மாதம் அதே வீட்டில் தங்க வச்சு எம்ஜிஆருக்கும் அவங்க அம்மாவுக்கும் அண்ணனுக்கும் புடவை துணிமணி வாங்கி கொடுத்து அவங்களுக்கு நடிக்கிறதுக்கு நாடகங்களில் வேலை வாய்ப்பு வாங்கி கொடுத்து வேற ஒரு வீடு பார்த்து அந்த வீட்டுக்கு அட்வான்ஸ் கொடுத்து அவங்கள குடி வச்சு அந்த வீட்டுக்கு போய் பால் காய்ச்சி குடியமர்த்தினாங்க. அதுதான் என்னுடைய தாய் வழி பாட்டியார் திருமதி CT Rajakantham.
ஏன் சொல்கிறேன்னா, இன்னைக்கு நான் செஞ்சேன்னா அது எங்கள் பாட்டி போட்ட பிச்சை, எங்கள் தகப்பனார் போட்ட பிச்சை, நானாக செஞ்சதில்லை. அதனால் இந்த அளவுக்கு இதை எடுத்து இப்போ சில பேர் 1000 பேர் 1000 குறை சொல்லுவாங்க, இவர் இதை நடத்துகிறாரு, அதில் அதெல்லாம் இல்லை, இதில் நடத்தி எத்தனை கோடி சம்பாரிச்சிடுவார், உடனே கோடம்பாக்கத்தில் ஒரு 5 ஸ்டார் ஹோட்டல் வாங்கிடுவாரா, இல்லை ஒரு மால் கட்டிடுவாரா? முதல்ல இப்படிப்பட்ட ஜாம்பவான்களுக்கு செய்யணுங்கிற ஒரு எண்ணம் வந்திருக்கேன். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு 2 பேருங்க, அவரையும் இங்கே சொல்லணும். அண்ணன் TMS அவர்கள் மறைந்தப்போ இங்கே இருக்க மீடியா யாருமே கண்டுக்கல. எவ்வளோ பெரிய ஜாம்பவான், எனக்கெல்லாம் ரொம்ப வருத்தம். ஆனால் மலேசியாவில் ஆஸ்ட்ரோ அப்படின்னு மிகப்பெரிய சேனல், அதனுடைய தலைவராக இருந்த என் மதிப்புக்குரிய இங்கே தான் இருக்கார் அவர், ராஜாமணி அவர்கள். இன்னைக்கு புதிய தலைமுறை டிவி சேனலுக்கு அவர் CEO இருக்கார். அவர் என்னை கூப்பிட்டு TMS ஐயா மறைஞ்சிட்டாங்க, நாங்கள் ஒரு பெரிய நிகழ்ச்சி மலேசியாவில் செஞ்சாகணும், அதனால் நீங்களே போய் அண்ணன் MSV அவர்களை, சுசிலா அம்மா அவர்களை, வாணி ஜெயராம் அவர்களை, LR Eswari, AL Raghavan எல்லாரையும் கூப்பிட்டு நீங்கள் இங்கே வாங்க, ஒரு நிகழ்ச்சி பண்ணணும்னு சொல்லி இத்தனை பேரையும் நான் போய் பார்த்து அழைச்சிட்டு போய் அங்கே ஒரு நிகழ்ச்சி சிறப்பாக பண்ணணும். ஆக எனக்கு தெரிஞ்சு டிஎம்எஸ்க்கு மரியாதை செய்து ஒரு பெரிய மாமனிதர் ராஜாமணி அவர்கள், அடுத்தபடியாக நம்ம குருக்கள். அந்த நிகழ்ச்சியில் நிறைய பாடல்கள் நான் ஐயாவோட பாட்டு பண்ணேன். ஆனால் சொன்னாங்க, நீங்கள் ரெண்டே ரெண்டு நல்லா பேசுகிறீங்க, ரெண்டே ரெண்டு வரி இந்த ரஜினி டைலாக் என்ன சொல்லுவாங்க, பஞ்சு டைலாக், அது மாதிரி டிஎம்எஸ் பற்றி ஏதாவது சொல்லுங்க. நாங்கள் அதை சொல்லி நான் முடிக்கிறேன். நான் என்ன சொன்னேன், எத்தனையோ பேர் தமிழை உச்சரித்து புகழ் பெற்றார்கள். அண்ணன் TM Soundararajan அவர்கள் உச்சரித்ததால் தமிழ் உயர்வு பெற்றதுன்னு சொன்ன.
மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய கலை மாமணி அண்ணன் TL மகாராஜன் அவர்களுக்கு மணிகுருக்கள் சார்பாக பழம்பெரும் திரைப்பட நடிகரும் குடும்ப படங்களில் பிரசித்தி பெற்ற ஒரு VC Guganathan அவர்கள் அண்ணன் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவப்படுத்துகிறார்கள். உங்கள் கரகோஷங்களுடன் அரங்கமே அதிர வேண்டாமா? பொன்னாடை போற்ற இன்னொரு நண்பர் திரு கணேச சாஸ்திரிகள் அவர்களும் பொன்னாடை போற்றி கௌரவப்படுத்துகிறார்கள். அண்ணன் நிகழ்ச்சிக்கு வந்து கலந்து கொண்டதற்கு.
நிறுத்தி வழி
இயக்குனர் அண்ணன் V.C. Guganathan அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். அண்ணன் கண்ணதாசன் அண்ணாதுரை அவர்களுக்கு கௌரவப்படுத்துகிறார்கள். அண்ணன் V.C. Guganathan அவர்களை கௌரவப்படுத்துகிறார்கள். ராஜாவின் கானம் ராஜா அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். ரொம்ப சந்தோஷப்படுத்திய அவர்கள் சகோதரர் அவர்களுக்கு விருதை வழங்கி கௌரவப்படுத்துகிறார். அடுத்து எங்கேயோ கேட்ட குரல், எங்கேயோ கேட்ட கைத்தட்டல்.